அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனதினுடைய பக்குவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு யானை தன்னுடைய பாகனோட நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆற்றுக்குள்ள ஒரு ஆறு என்ன குறைவான நீர் தான் இருக்குது. அதில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த யானையோட கால் அந்த சேத்துல போய் பதிஞ்சு மாட்டிக்கிச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த பாகன் சிந்திச்சுட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே அந்த சுற்றி இருந்தவங்கள கூடிட்டாங்க. சில பேர் என்னங்கிறாங்க, நெருப்பு பந்தங்களை எடுத்துகிட்டு வந்து காட்டுவோம், அந்த யானை வெளியே வந்துடும் அப்படிங்கிறாங்க. சில பேர் அங்கே நின்று கா கூச்சலிடுறாங்க, ஓய் ஓய்னு கூச்சலிடுறாங்க. அந்த யானைக்கும் குழப்பமான சூழ்நிலை, பாகனுக்கும் குழப்பமான சூழ்நிலை, இப்படியே ஒரு கலவரம் நடந்துட்டு இருக்குது. சில பேர் கயிறை கட்டி இழுக்கலாங்கிறாங்க, வண்டியை கட்டி இழுக்கலாங்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப யானை பாகன் பார்க்குறான், எல்லாரும் தயவு செய்து இங்கேருந்து போயிருங்க, எல்லாரும் இங்கிருந்து யாருமே இங்கே இருக்க வேண்டாம், தயவு செய்து போயிருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு மரத்துக்கிட்ட போய் துணியை விரித்து படுத்துட்டு அந்த யானையை பார்த்து சொல்கிறான், சீக்கிரவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் படுத்துட்டான். கொஞ்ச நேரத்தில் அந்த யானை மெது மெதுவாக அதனுடைய காலை வெளியே எடுத்து அப்படியே கரைக்கு வந்து சேர்ந்தது. இதே போல தான் நம் மனமும். நம் மனதை அமைதியான சூழ்நிலை வச்சு நம்மளே சிந்திச்சு பார்த்தா சரியான முடிவை எடுக்க முடியும். ஆனால் அதை விட்டு போட்டு எல்லாத்துடைய யோசனைகளையும் தா தா பலவாறு சிந்திக்கிறது இதெல்லாம் பண்ணணும்னா மன மனம் எச்சா குழப்பமுடைய மொழிய சரியான தீர்வு கிடைக்காது. நன்றி.